இது கோதாவரி கரையில் நாகா கட் என்கிற படித்துறை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த கோபுரம் மாதிரி ஒன்று இருந்தது. அதில் படி ஏறி மேலே வந்தால் இது ஒரு வீடு, மேலே கூரை இருந்திருக்கு. இது ஒரு அங்கணமாக இருந்திருக்கும். அதாவது உள்முற்றம், தொட்டி முற்றம்னு சொல்லுவாங்க. சின்ன அறைகள் இருக்குது, அதுக்கு வாசல்கள், அப்புறம் பிறைகள். இது ஒரு சத்திரமோ மட்டமோ அந்த மாதிரி ஏதோ இருந்திருக்கலாம். அல்லது அரசர்கள் வந்தால் இளைப்பாறுவதற்கும் குளிப்பதற்கான இடமா கூட இருந்திருக்கலாம். ஆனால் ரொம்ப காலத்துக்கு முந்தினது, இடிபாடுகளாக பல ஆண்டுகளாக இங்கே கிடக்கு. இந்த இடிபாடுகளை பற்றி அறிஞர்களுக்கு, ஆய்வாளர்களுக்கு, என்னை போன்ற எழுத்தாளர்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு. அவங்க திரும்பி திரும்பி அங்கே வந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு கனவு இருக்குது. அந்த கனவை புரிந்து கொள்ள வேண்டுங்கிற ஒரு ஆசையும், அந்த கனவை கற்பனையால் நிரப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு த்ரில் அவங்களுக்கு உண்டு. ஆனால் சாமானியர்களுக்கு அந்த ஆர்வம் கிடையாது. என் நண்பர் ஒரு ஜோக் சொல்வார். அவர் மாதృభூமியில் நிருபராக பணியாற்றியவர். கல்யாணம் ஆகி தன்னுடைய மனைவியை நியூ டெல்லியில் கூட்டிகிட்டு போய் குதுப்மினார், ரெட் ஃபோர்ட் எல்லாம் காட்டுறார். அப்புறம் திரும்பி வந்து அந்த மாதிரிலாம் பார்த்துருது. திரும்பி வந்து வர வழியில் ஒரு இடத்துல நிறுத்தி, இங்கே பார்த்தியா இந்த புதிய பில்டிங்கில் 16வது மாடி பார்த்தியா, அதில் ஜன்னல் திறந்திருக்குல்ல, அதுதான் என்னுடைய அலுவலகம் அப்படிங்கிறார். ஆமாம், ஐயோ எவ்வளோ புதிய கட்டடம், இவ்வளோ புதிய கட்டடம் இருக்குது, அப்புறம் எதுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த இடிஞ்சு பொழிஞ்ச பழைய கட்டடம்லாம் காட்டினீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். சாமானியரோட மனநிலை அதுதான். நம்ம டூர் போகிறோம் இல்லையா, இன்ப சுற்றுலா போகிற யாரும் இங்கே வரமாட்டாங்க, குடும்பத்தை இங்கே கூட்டிட்டு வர முடியுமா என்ன? ஆனால் நானும் நண்பர்களும் இங்கே வந்துக்கிட்டே இருக்கோம். இடிந்து பொழிஞ்ச இடங்களுக்கு பொதுவாக பயணிகள் போவதில்லை, சுற்றுலா பயணிகள் போவதில்லை. ஏன்? ஏன்னா இறந்த காலம் மேலே ஒரு அக்கறையின்மை இருக்குது. அறிவின்மை அதிலேருந்து வருது. அக்கறை இல்லாதனால அறிவும் தெரியாது. ஒரு தம் ஊர்லேயே ஒரு தொன்மையான கோயில் இடிஞ்சு கிடந்தால் அந்த இடத்த கைவிட்டு அங்கே போகாமல் ஆயிடுவாங்க, அங்கே யாருமே போக மாட்டாங்க. என்னோட நினைவிலேயே தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படி பாழடைஞ்சு அப்படியே கிடந்தது ஞாபகம் இருக்குது. சிவந்தி ஆதித்தன் தலைமையில் அதை மறு கட்டுமானம் செய்த பிறகு பெருங்கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. ஆகவே இடிபாடுகளை ஏன் நாம் இருக்கிறோம்? ஏன்னா நாம் இறந்த காலத்தை அஞ்சுகிறோம். இறந்த காலம் என்பது சாவு, நிகழ்காலம் என்பது வாழ்வு. நம்ம நிகழ்காலத்தில் மட்டும் வாழ விரும்புகிறோம், எதிர்காலம் பற்றின கனவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே சாமானியர்கள் இறந்த காலத்தில் தங்களை துண்டித்துக் கொள்வதும் அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் இருப்பதும் இயல்பானது, ஒரு வகையில் சரியானதும் கூட. சாமானியர்களுக்கு இறந்த காலத்தின் சுமை ரொம்ப அதிகம். அவங்க நிகழ்காலத்தில் திளைக்கிறது குறைந்துடும், எதிர்கால கனவுகள் மட்டுப்பட்டுரும். ஆகவே அவங்களுடைய அந்த இயல்பை நான் புரிந்து கொள்கிறேன், அது இயல்பானது. ஆனால் அறிஞர்களுக்கு ஏன் இறந்த காலம் தேவைப்படுது அப்படின்னா, காலாதீதமான ஒன்று இருக்கும்னா அது இறந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரும், அதுதான் நாளைக்கு போகும். இப்போ இறந்த காலத்தை தெரியாமல் நிகழ்காலத்தில் உள்ள மாறாத அம்சத்தை புரிஞ்சு கொள்ள முடியாது. நிகழ்காலத்தில் நான் பார்க்குற எல்லாம் மாறாமல் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நிகழ்காலத்தில் ஒரு அம்சம் மாறாமல் இருக்குது, இன்னொன்று மாறிட்டே இருக்குது. எல்லாமே மாறவும் இல்லை, எல்லாம் மாறிட்டும் இல்லை, மாறாமலும் இல்லை. இதுதான் பிரச்சனை. அப்போது காலாதீதமானது என்ன? விழுமியங்களா, அல்லது படிமங்களா, அல்லது உணர்ச்சிகளா, அல்லது விஷன்ஸ் சொல்லக்கூடிய மெய் தரிசனங்களா? எது காலாதீதமானது? அதாவது இன்றைக்கு தொல் கற்காலம் முதல் இன்றைக்கு வரைக்கும் மனிதன்ட்டு இருந்துட்டு இருக்கக்கூடியது என்ன? அதை தெரிஞ்சுக்கணும்னா நீ தொல் கற்காலத்தை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு அதை தேடி போகணும். அப்புறம் வேத கற்காலத்தை சேர்ந்தது தேடி போகணும். அப்புறம் இதே மாதிரியான சாதவாகன பேரரசு சார்ந்த இடங்களை தேடி வரணும். அப்புறம் ராஜராஜ சோழனை தேடி போகணும். அப்புறம் நாயக்கர் ஆட்சி காலத்தை சேர்ந்து தேடி போகணும். அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி கால தடங்களை தேடி போகணும். இது ஏதோ வழியாக ஒரு சரடை நீங்கள் இழுக்கும்போது தான் காலாதீதமான ஒன்றை நம்ம கண்டடைகிறோம். இந்த காலாதீதமான ஒன்றில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இறந்த காலம் முக்கியமானது. அவங்க மட்டும்தான் இறந்த காலம் தேடி போவாங்க. இப்போ இந்த அந்தி மயங்கும் வேளையில் இந்த இடிபாடுகள் நடுவில் இருக்கும்போது எனக்கு உருவாகிறது ஒரு பெரிய கனவு. அந்த கனவை தான் நான் காவியங்கிற பேரில் ஒரு நாவலை எழுத முயன்று கொண்டிருக்கேன். அதுக்காக தான் இந்த பைத்தான்ங்கிற இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இது அவுரங்காபாத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பழைய பேர் பிரதிஷ்டானபுரி என்று பேர். வேத காலத்திலிருந்து இருந்துட்டு வரக்கூடிய ஊர், கோதாவரி கரையில் இருக்குது. நண்பர்களே, இந்த தொன்மையிலிருந்து நான் எடுத்துக்கொள்வது என்ன, அதுதான் எனக்கு முக்கியம். ஆகவே எந்த எழுத்தாளன், எந்த சிந்தனையாளன், எந்த கவிஞன் நிகழ்காலத்தை பற்றி மட்டுமே எழுதுகிறானோ அவனுக்கு காலாதீதமான ஒன்றை தொடுவதற்கான உணர்வும் இல்லை. எவன் ஒருவன் இறந்த காலத்தை மட்டும் எழுதுகிறானோ அவன் ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான சாதாரணமான ஆய்வாளன். இறந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு என்றும் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை தொட்டறியக்கூடியவன். இந்த இடிபாடுகளிலிருந்து இன்றைக்கு பெங்களூர் பிரிகேட் ரோட்டில் இருக்கக்கூடிய நிகழ்கால வாழ்க்கை வரைக்கும் ஒரு சரடை இழுக்க முடிந்தவன் பெரிய எழுத்தாளர். அவனுக்கு தான் விஷன் இருக்குன்னு அர்த்தம். 3 நாட்களுக்கு முன்னாடி நான் பெங்களூர் பிரிகேட் ரோட்டில் சுற்றிட்டு இருந்தேன். இந்த வேளையில் 3 நாளுக்கு பிறகு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன். இங்கிருந்து அங்கு வரைக்கும் வருவது என்ன, அது என்னன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நாவலாக எழுதி காட்டிவிட முடியும். அந்த அறுபடாத தன்மை, அந்த அழிவின்மையை தான் விஷன் என்று சொல்றோம், தரிசனம் என்று சொல்றோம். ஒரு படைப்பில் தரிசனம் இருக்கா இல்லையா என்பது அதனுடைய அந்த காலாதீதமான உண்மை அது தொடுப்பதா, அந்த எழுத்தாளன் எவ்வளவு அதிகமான வாழ்க்கை களங்களில் கற்பனை வழியாக தன்னை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்பது வழியாகத்தான் அது ஒரு திரண்டு வருகிறது. இந்த காலாதீதமான வரலாற்று தரிசனத்தை அளிக்கிறதுனால தான் இந்த மாதிரியான இடிபாடுகள் ஒரு பெரிய கனவை, அக கிளர்ச்சியை உருவாக்குகின்றன.